அன்போடு அழைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து பெண்களுக்கான சுற்றை மரியாதைக்குரிய திரு செந்தில் மன்ற தலைவர் அவர்களையும் மரியாதைக்குரிய டி செந்தில் முருகன் அவர்களையும் போட்டியை துவங்கி வைத்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி. போட்டி இனிதே துவங்கும்.
லட்சம் பெற்ற அணி. ஆனால் பிளேயர்ஸ் போல வரல, வந்திருக்காங்க. அற்புதமான அணி கற்பகம் யூனிவர்சிட்டி கோவை. ஆடுபவர் ரவி. அடேங்க அப்பா, புலிகள் பார்க்கலாம். அற்புதமாக ஆடக்கூடிய ஒரு வீரர் ரவி. செல்லமாக சென்னையில் நடைபெற்ற யுவா சீரீஸில் முதல் பரிசு வேல்ஸ் யூனிவர்சிட்டி ரூபாய் இருபது லட்சம் பெற்றவர்கள். ரூபாய் முதல் பரிசை பெற்று ரூபாய் இருபது லட்சம் பெற்றவர்கள் வேல்ஸ் யூனிவர்சிட்டி. இரண்டாம் பரிசு கற்பகம் யூனிவர்சிட்டி பத்து லட்சம். மூன்றாம் பரிசு பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி அஞ்சு லட்சம். நான்காம் பரிசு நாலுக்கு நாலு கற்பகம் யூனிவர்சிட்டி நான்கு, பொதிகை வடுவூர் நான்கு. லீக் போட்டிக்கு போவது யார்? வடுவூரா கற்பகம் யூனிவர்சிட்டியா? பார்ப்போம். அற்புதமாக பிடித்தார்கள்.
சேனல்லையும் நீங்கள் கண்டுகளிக்கலாம்.
Alva's Mangalore, Kattakudi B. Both the team please get ready. This is the first call for you. Next match, women section, Alva's Mangalore, Kattakudi B. இந்த நான்கு அணியினரும் தங்களை தயார் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். Men section, S R M Chennai, R G S Manapparai. Once I repeat, ஆண்கள் பிரிவில் எஸ்ஆர்எம் சென்னை மற்றும் ஆர்ஜிஎஸ் மணப்பாறை, பெண்கள் பிரிவில் எஸ்எம்பிகேசி ஒட்டன்சத்திரம், சேலம்.
ஆண்கள் பிரிவில் இரு அணியினரும் சம வெற்றி புள்ளிகள் பதினொன்றுக்கு பதினொன்று.
பெண்கள் பிரிவில் அடுத்த போட்டியில் விளையாட உள்ள S M V K C Oddanchatram Cheran Karur இரு அணியினரும் தங்களை தயார் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தங்களை தயார் செய்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இது உங்களுக்கான இரண்டாவது அழைப்பு. Second call, next match, women section, S M V K C Oddanchatram Cheran Karur. Men section, S R M Chennai R G S Manapparai. All the four teams please get ready. This is second call for you.
ஆண்கள் பிரிவில் நடைபெறுகின்ற போட்டி எண் Pudugai Vaduvur.
Krishnan Muthukrishnan W R G Lakshmana Pulavar அவங்களுடைய ஐக்கியம். சூப்பர் கேட்ச்பா. S R M university Chennai R G S Manapparai தயார்படுத்திக் கொள்ள வேண்டுகிறோம். இது உங்களுக்கு இரண்டாவது அழைப்பாகும். Second call.
Third raid Vaduvur do or die.
சரி, அடுத்து பெண்கள் போட்டியில் ஆட வேண்டிய Cheran college Shanmugam memorial.
Third raid Karpagam University do or die. Third raid Karpagam University. Third raid Pudugai Vaduvur. இருபத்தி மூணுக்கு பத்தொன்பது முன்னிலை புதுகை வடுவூர்.
ஆண்களுக்கான போட்டி ரொம்ப டஃப்பாக போயிட்டு இருக்கு. கற்பகம் யூனிவர்சிட்டி வர்சஸ் வடுவூர் அணியினர். கற்பகம் யூனிவர்சிட்டி வெற்றி பெற்றால் சிறப்பு பரிசு ஐயாயிரம் ரூபாய் கமிட்டியின் சார்பாக.
கற்பகம் முப்பது புள்ளி. இதைத் தொடர்ந்து ஆண்கள் பிரிவில் அடுத்த ஆட போகின்ற அணிகள் ஆர்ஜிஎஸ் மணப்பாறை அவர்கள்.
முப்பத்தி ஒன்றுக்கு இருபத்தி இரண்டு முன்னிலை புதுகை வடுவூர். ஆட்டமுடிய கடைசி ஐந்து நிமிடங்கள். Third raid Pudugai Vaduvur do or die. முப்பத்தி மூன்றுக்கு இருபத்தி நான்கு முன்னிலை புதுகை வடுவூர். ஐந்து வெற்றி புள்ளிகளை பெற்றுள்ளனர்.
The last final call, S R M University Chennai, R G S Manapparai.
Third raid Pudugai.
The last final call, please immediate without delay.
நடந்து முடிந்த போட்டியில் புதுகை வடுவூர் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. எங்களது அழைப்பினை ஏற்று இங்கு இந்த மைதானத்தில் தனது திறமையை சிறப்பாக வெளிக்காட்டிய கற்பகம் யூனிவர்சிட்டி கோவை அணியினருக்கு கட்டக்குடி விளையாட்டுக் கழகத்தின் சார்பாக நன்றி கலந்த வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.